R C B வீரரை சுற்றி வளைத்து தூக்கிய போலீஸ். இது என்னடா சம்பவம், என்னடா பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காருங்க R C B வீரர் yashdayal. இந்த ஒரு அப்டேட்டான விஷயத்தை வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து இந்த வழக்கு ரொம்ப சிவியராக போயிட்டுருக்குங்க. ஸோ அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கும் இந்த வழக்கு பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதனால் வந்து அவருக்கு இந்த கிரிக்கெட் கரியர்லேயே மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த கேள்வி மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, R C B அணியிலிருந்து அவரை வந்து விடுவிக்கப் போவதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குங்க. ஸோ அவர் மீது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக அவர் அணியிலிருந்து முழுவதுமாக நீக்கப்படுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிக்கெட்லிருந்தே அவரை வந்து தடை பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் சொல்லிட்டு தற்பொழுது கிரிக்கெட் வட்டாரத்தில் வந்து பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான்டா பண்ணி வச்சுட்டான் அந்த yashdayal அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ பெண்கள் விஷயத்தில் வந்து பல கே வழக்குகள் வந்து அவர் மீது பதியப்பட்டிருக்கு. தானாக முன் வந்து ஒரு பெண் வந்து அவர் மீது வந்து ஒரு வழக்கை போட்டிருக்காங்க, என்னை காதலிச்சு ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு yashdayal மீது வந்து இப்படியாப்பட்ட ஒரு வழக்கு சிவியராக வந்து போட்டிருக்காங்க. அதுக்கான தீவிர விசாரணையில் இப்போ போலீஸ் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் yashdayal எப்போ வேணும்னாலும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு வழக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு குறித்து இப்போ வந்து எல்லாருமே வந்து தீவிரமாக வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறது, ஸோ அடுத்து வந்து தயாலை வந்து நம்ம அணியில் வச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து R C B நிர்வாகத்துடைய மனசில் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான விசாரணையிலும் வந்து அவரை வந்து உடனடியாக வந்து என்ன அவருக்கு தக்க பதிலடி வந்து அவர் கொடுத்தே ஆகணும். அந்த பதில் கொடுத்தா மட்டும்தான் அடுத்தது வந்து அவர் மீது இந்த சுமத்தப்பட்ட இந்த வழக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத தெளிவாக இது பண்ணிட்டு தான் அடுத்த நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பட் இப்போதைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் R C B அணி கப் அடித்தாங்க. இந்த கப் அடித்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா பத்து பேருக்கு மேலே இறந்தாங்க, ஃப்ளைட் ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட டெத்து வந்து அது பர்டிகுலர்லி R C B அணி கப் அடிச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லாருமே வந்து ஆர்சிபியுடைய இந்த வெற்றி குறித்து நிறைய விமர்சனங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தயாலும் வந்து இப்போ இந்த இதில் வந்து சிக்கியிருக்கார் அப்படின் போது, ஸோ R C B அடித்த நேரம் எல்லாருமே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து வசமாக சிக்கிறாங்க அப்படின்றது ஒரு தலையெழுத்தாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த வழக்கு எப்படி போக போகுது, என்ன பண்ண போகிறாரு, இதுலேருந்து எப்படி அதை வந்து சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு வந்து பெண்கள் சைட்லேருந்து போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த வழக்கு கொஞ்சம் சி சிவியராக தான் போகும். இந்த வழக்குலேருந்து அவர் எப்படி வர போகிறார் அப்படின்றது கேள்வியாக இருக்குது. ஸோ என்ன தான் ஆர்சிபியில் வந்து அவருடைய சப்போர்ட் வந்து இந்த டைமுக்கு படிக்கிறதுக்கு இருந்தாலுமே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வந்து ஆர்சிபியுடன் பயணம் செய்வார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இதுக்கு தயாளுடைய தரப்பிலிருந்து என்ன தகவல்கள் வரப்போகுது, ஸோ என்ன பண்ண போகிறாரு, எப்படி இந்த வழக்கிலிருந்து அவர் வெளியே வரப்போகிறார் அப்படின்றது ஒரு மிக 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 பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுதுங்க. ஸோ ஐபிஎல் வட்டாரத்தில் கண்டிப்பாக இது அவருக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்க போகுது. இந்த பிரச்சனை வந்து அவருக்கு எதிராக வந்து திரும்பிடுச்சு, அவர் வந்து உண்மையாகவே பண்ணியிருக்காரு, குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக R C B அணி அவரை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க.
அவரை வந்து அணியில் வச்சிருக்க போகிறாங்களா இல்லை வெளியே நீக்க போகிறாங்களா? ஸோ அதே மாதிரி கிரிக்கெட்லேருந்தே அவரை வந்து தடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஸோ இதுக்கு வந்து இந்திய கவுன்சில் பிசிசி எல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி டிசிஷன் எடுக்க போகிறாங்க, அவருடைய ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்குது. ஸோ அந்த பெண்ணை மட்டும்தான் அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல கே வழக்குகளும் அவர் மீது இருக்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பல பெண்களையும் வந்து ஏமாற்றிருக்காரு அப்படின்ற மாதிரியும் பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாரு, இதுக்கு எப்படி வந்து அவர் ப்ரூஃப் காட்டி அவர் எப்படி வெளியே வர போகிறாரு அப்படின்றத பார்ப்போம். ஸோ rcb வீரரை தூக்கிய போலீஸ், அதனை தொடர்ந்து இந்த அணியிலிருந்து அவரை வந்து வெளியே எடுப்பதற்கான முயற்சியில் rcb அணி இருக்காருங்க. ஸோ ஆர்சிபியிலிருந்து அவரை வந்து தூக்க போகிறாங்க, நீக்க போகிறாங்க, முக்கிய வீரரை வந்து rcb அணி இழக்க போகிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த தகவல் வந்து ரொம்ப ரொம்ப வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ தயால் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, எப்படி இந்த வழக்கிலிருந்து வெளியே வர போகிறாரு அப்படின்றது நம்ம பார்ப்போம். rcb வீரரை போலீஸ் தூக்கியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதேமாதிரி rcb அணியிலிருந்து அவரை வந்து நீக்குவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மேஜர் லீக் கிரிக்கெட் வந்து அற்புதமாக போயிட்டுருக்குங்க. நம்ம TSK அணி வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. TSK உடைய கேப்டன் கேப்டன் டியூ பிளஸஸ் அவர்கள் மின்னல் மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க. ஒன் மேன் ஆர்மியாக வந்து ஒரு டீமை வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மேஜர் லீக் கிரிக்கெட்டில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டார்ட்டை வந்து நம்ம TSK அணி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழு போட்டிகளில் ஐந்து வெற்றிகளுடன் புள்ளி பட்டியலில் இப்போ மூணாவது இடத்தை பிடிச்சி குவாலிஃபையும் ஆகியிருக்காங்க. பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நேற்று காலையில் நடந்த போட்டியில் வந்து வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை கொடுத்தாங்க. இரநூறு ரன் பக்கம் அடித்தாங்க, இரநூறு ரன் முப்பது ரன் என்னமோ இரநூத்தி இருபது ரன் இரநூத்தி இருபத்தஞ்சி அடித்தாங்க. ஸோ இரநூத்தி அறுபத்தாறு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை நியூயார்க் அணி பல்ப் வாங்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு போட்டியுமே செம்மையாக வந்து டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த வெற்றி வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தெரியும். ஏன்னா இந்த போட்டி வந்து TSK கம்பல்சரியாக ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தான் இருந்தாங்க. ஏன்னா ஜெயிச்சா மட்டும்தான் அடுத்து வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு டிசிஷனை வந்து டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் எடுத்தாங்க. ஸோ இரநூத்தி இருபத்தி மூணு அடித்தாங்க, நல்ல ஸ்கோருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது ரன் வித்தியாசத்தில் வந்து எம்ஐ நியூயார்க்கை வந்து அடித்து நவுத்திட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ புள்ளி பட்டியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாதகமாக தான் இருக்குது. இப்போ வந்து ஏழு மேட்சுக்கு அஞ்சு ஜெயிச்சு பத்து புள்ளிகளுடன் இப்போ புள்ளி பட்டியலை வந்து மூணாவது இடத்தை பிடிச்சி இப்போ வந்து குவாலிஃபை ஆகிட்டோம். பட் இருந்தாலுமே அடுத்து இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளிலுமே ரொம்ப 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 முக்கியமான போட்டி. ஏன் முக்கியமான போட்டி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அடுத்து வந்து டாப் ஆஃப் the table அப்படின்னு ஃபினிஷிங் பண்ணால் நம்ம நம்ம வந்து ஐபிஎல் மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல இல்லையா. So top of the table இருக்கிறவங்க டேரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு பொசிஷனில் இருக்கிறவங்க வந்து எலிமினேட்டர் அந்த மாதிரி ப்ளே பண்ணிட்டு தான் அவங்க வந்து உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதுக்கான ப்ராசஸ்லாம் வந்து TSK இருக்காங்க. ஸோ TSK இந்த டைம் கப்படிப்பாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன்னா அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் சீசன் நமக்கு ஒரு வெற்றிகரமான சீசனாக அமையலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல கம்பேக் வந்து நம்ம கொடுத்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனை தொடர்ந்து நம்முடைய சிஎஸ்கேவுடைய அடுத்த two point O T Texas Super Kings அணி ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுத்துருக்காங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அந்த பொசிஷனை விடாமல் இந்த டைம் ஐபிஎல் நடக்காத ஒரு விஷயத்தை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த இடத்துல வந்து டிஎஸ்கேவாக வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, கேப்டன் டியூப்ளிசிஸ் தலைமையில் வந்து டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அணி அற்புதமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. புள்ளிப்பட்டியலில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக அவங்களுடைய மூவ் வேறு மாதிரி இருக்க போகுது, என்ன மாதிரியான திட்டத்தோடு வர போகிறாங்க, என்ன பிளான் இருக்க போகுது, அடுத்து கேப்டன் டியூப்ளெசிஸ் உடைய திட்டம் எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய மூன்று போட்டிகளிலுமே கட்டாயமாக ஜெயிச்சாங்க அப்படின்னா டாப் ஆஃப் the டேபிளில் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே டாப் ஆஃப் the டேபிளில் இருக்க அடுத்த ரெண்டு டீமுக்கிட்ட தான் வந்து நமக்கு போட்டி இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து எப்படி இருக்குது, எப்படி அப்ரோச் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நேற்றைய போட்டியில் அற்புதமான ஒரு வெற்றியை பதிவு செய்த டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸினுடைய வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மேஜர் லீக் கிரிக்கெட்டில் மூன்றாவது அணியாக குவாலிஃபைக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த டைம் ஐபிஎல்ல வந்து சிஎஸ்கே செய்யாத ஒரு விஷயத்தை கப்படிச்சு நம்ம டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அணி செய்வாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு நமக்கு வந்து இம்பாக்ட் ஏற்படுத்த போகுது அப்படின்றது ஒரு ஆர்வமாக எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. எல்லோ ஜெர்சியை பார்த்தாவே போதும் நமக்கு அவ்வளோ ஒரு ஆர்வங்கள் வந்துடுது. ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக டெக்ஸஸ் அடிக்கணும், நம்ம சூப்பர் கிங்ஸ் ஒரு இடத்துல இருந்து அவங்க அடித்து கண்டிப்பாக டியூப்ளஸ் கப்பை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சிஎஸ்கே அணி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் டெக்ஸஸும் இருக்குது. அதுலேயும் ஒரு நல்ல தலை சிறந்த கேப்டன் இருக்கார், ஒரு நல்ல லெஜெண்டரி. அங்கே எப்படி டியூப்ளெசிஸோ அங்கே எப்படி தலை தோனி அவர்களோ அதே மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ சிஎஸ்கேவுடைய பிளானே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த டைமு மேஜர் கிரிக்கெட்டில் நம்ம TSK அணி கப் அடிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.